எலா உமா, எலா உமா, அங்க பாரு, உண்மையிலே உங்க மாமியார் துணியை ஆறு அடிச்சுக்கிட்டு போகுது பாரு. போனா போட்டு லட்சி, I don't care. நான் நல்லா ஜாலியா நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. கடலினில் ஓடம் மிதப்பது போல நானும் இங்கே ஆற்றில் மிதக்கிறேனே. எக்க எங்க தண்ணியில அடிச்சிட்டு போயிட்ட மொத்தமா? ஆமா சரசு, நானும் சரி பிடிப்பானே பார்த்தேன்னா அவ பாட்டுக்கு விட்டுட்டு இருக்கா தண்ணியில. இனிமே என் மாமியார் கேட்டா என்ன சொல்லுவாளோ தெரியல. அவளுக்கே அவ மாமியார் துணி மேல அக்கறை இல்லைன்னா நம்ம என்ன பண்றது? சரி விடுங்க, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். வந்ததும் அப்படியே துணியோட தண்ணிக்குள்ள குதிச்சா. குதிக்கும் போதே நினைச்சேன் ஆத்தோட துணியை இவ விட போறான்னு. அதே மாதிரி விட்டுட்டாளே. இவ்வளோ நம்பில நம்ம பொருளை ஒரு நாள் இவ்வளோட்ட ஒப்படைக்கப்படாது சரசு. ஒப்படைச்சோன்னு வையி, இப்படிதான் விட்டுட்டு எனக்கு என்னன்னு கிடப்பாளுவ மல்லாக்க. ஆமாக்கோ, இப்ப சொன்னியலே இது வாஸ்தவமான பேச்சு. ஆமா எக்கோ, இங்கே தானே பிள்ளைல நின்னாலுவே காணும் ஒருத்தியும். இந்த அந்த பக்கம் தான் புட்டான் பிடிச்சுக்கிட்டு போனாலுவே வருவாளுவே. அவளுக்கு என்ன? நான் சுவாப்பு போட சுவாப்பு போட இந்த பூ மாதிரியே கொஞ்சம் இந்த தண்ணியில அலசி கேட்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள அவ சுவாவர போயிட்டாலோ. உன் மோளாவது பரவாயில்ல, என் வீட்டுல ரெண்டு இருக்க. அது சரி பாவம், நம்ம தானே துணியை தண்ணிக்குள்ள முக்கணும், சரி துவைச்சு கொடுப்போன்னு அவ வந்து எவ்வளவு ஒருத்தி வந்து நின்னாளா பேரு, ஒருத்தியும் வராண்டா. நீங்கள் தானே ஆத்துக்கு துணி அள்ளிக்கிட்டு வந்தியே துவைங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ பாட்டுக்கு சோவார போயிடுவாளுவே. இல்லை சதீஷ், கோயில் குடையில அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களே, நல்லா மேளம் இப்படிதானே அடிப்பாவ கோயில் குடைக்கு தசராக்கெல்லாம் நம்ம ஊர்ல கொட்டுக்காரனுவே. அம்மலே அந்த மேளத்தை எங்களுக்கு கொஞ்சம் தாங்கலாம், நாங்களும் அடிக்கிறோம், சூப்பரா இருக்கு. இல்ல நீங்கள் வளம் சின்ன பையல, நீங்கள் வளம் அடிச்சுக்கிட முடிய.
ஆமா சந்தியா, என்னத்துக்கு இப்போ இவ்வளோ பூ உடச்சி வச்சிருக்க? இது அவ்வளத்தையும் வச்சு என்ன பண்ண போற?
இதை காய வச்சு பவுடராக்கி மூஞ்சில போட்டு தேய்க்க போறேன். எப்படி தேய்ச்சோன்னு வையன், மூஞ்சி நல்லா பள பளன்னு மின்னுமா.
ஓஹோ, இதான் உன் கலரின் ரகசியமா?
ஆமாப்பா சின்ன பொண்ணு, நீயே எடுத்து இதை நல்லா தேயி காஞ்சி அதை காஞ்சதுக்கு அப்புறம் பவுடராக்கி தேய்ச்சி பாரா, நல்லா மூஞ்சி அப்படி ப- பள பளன்னு தங்கம் மாதிரி மின்னும்.
எம்மா, எனக்கு தங்க மாதிரிலாம் முன்னாண்டான், கொஞ்சம் இதோட கொஞ்சம் கலர் வந்தா போதும் உன்னை மாதிரி.
எவ சோனி, ரொம்ப உள்ள அங்கா போவாதவே, பயமா இருக்கு எனக்கு. அதான் வந்துட்டேன், இந்த ஒரு செடியை மட்டும் புடுங்கிட்டு வந்துடுறேன் இரு. அதுல சொடுக்கு தக்காளி இருக்கா? ஆமா, நல்லா பழுத்துருச்சு எல்லாம். இரு இரு வாரேன். ஆமா, நல்லா பழுத்துருச்சே. ஆ கொண்டா கொண்டா. குமரி வா, இதுல நிறைய பழம் இருக்கு. எங்க சந்தியாக்கு தெரியாம எடுத்து வச்சுக்கிடுவோம், இல்லாட்டினா அவ பார்த்தானா ஐயா கேப்பா. பாவம் சோனி, அவளுக்கும் கொஞ்சம் கொடுப்போம். எவ பூமாரி, நம்ம தானே இது அவ்வளத்தையும் கஷ்டப்பட்டு தேடி எடுத்து பறிச்சோம். அவளை கஷ்டப்பட்டு தேடுனா அவ பாட்டுக்கு சின்ன பொண்ணு அவளும் கதை பேசிக்கிட்டே இருக்காவ. நம்ம கூட வந்து தேடுனவளா சொல்லு, ஒண்ணுமே தேடல, வேற எதுக்கு நம்ம கொடுக்கணும்? பாவம் தான், அவ கண்ணுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்க.
அவ என்ன குருட்டு கபோதியா? கண்ணெல்லாம் நல்லா தெரிய தானே செய்யும், சும்மா நடிப்பா. பாரு, அவ மூஞ்சிக்கு மேக்கப் பண்ணணும்னு மட்டும் ஆவாரம் பூவை தேடி தேடி பறிக்கால. அப்ப இதுவும் வேணும்னு அவ தேடி பறிச்சிருக்கணும். எப்ப சின்ன பொண்ணு, உனக்கு எங்கனா கொட்டு சத்தம் கேக்குதா?
ஆமா பே, கேக்குது.
சரி, நீ இவ்வளோ சொல்றதுனால சரி அவளுக்கும் கொடுப்போம் வா.
எனக்கு அப்பத்துல இருந்து கேட்டுக்கிட்டே இருக்குவே, ஆனா பக்கத்துலயே கேக்குது. ஆத்துக்குள்ள யாரு கொட்டடிச்சுக்கிட்டு அடப்பா?
அது ஏதோ பக்கத்தூர்ல அடிக்கிற கொட்டு சத்தமா இருக்கும்.
இல்ல பஜோனி, வாய்ப்பே இல்லை. இது பக்கத்தூர்ல எல்லாம் கேட்கல, இங்க பக்கத்துல கேக்குது.
ஆமா பை, எனக்கும் பக்கத்துல தான் கேக்குது. அது இந்த பக்கமா தான் கேக்குது. வேணா போய் பாப்போமா?
ஆமா, டவுட்டா இருந்தா போய் பார்த்துட்டே வந்துருவோம்.
சரி, அப்ப வாங்க.
எப்ப சோனி, எனக்கு சொடுக்கு தக்காளி தாவே.
தாரேன் தாரேன் வா. சிங்கிலியா சிங்கிலியா சித்திரக்குள்ளி சிலுப்புறாளே. அண்ணா, அந்த மீன் வெந்திருக்குமா? ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணு, வெந்துரும். அண்ணா, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துனா கருவி சாம்பலாயி போயிரும்ண்ணா. சரி, அப்போ ஒரு குச்சி எடுத்து அந்த மீனெல்லாம் தனியா பறக்கு பாப்போம். பறக்கிறவியா அண்ணே வரணுமா? ஆ, நானே மீன் எடுத்துறேனே. ஆ, அப்ப எடு எடு.
எல சதீஷு, ஜெகனு.
அட, இந்த காட்டுவாசிங்க தானா?
என்ன சின்ன பொண்ணு இந்த பக்கம்? ஏன் சதீஷ் எரும மாடு காட்டுவாசியாவே மாறிட்டியோ? வீட்ல சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு இனிமே காட்டுல இப்படி மீனை சுட்டு தின்னுகிட்டு அலையலாம்னு முடிவு பண்ணிட்டியோ? குமாரி, வாயை உடைச்சிருவேன், நீ மட்டும் என்கிட்ட பேசாத, வாயை மூடிக்கிட்டு அமைதியா நின்று. என்ன சோனி, எப்படி இருக்கு இந்த கெட்டப்ல? சூப்பரா இருக்கேனா? ம், காட்டுவாசிக்கான பத்து பொருத்தமும் பக்காவா இருக்குல, நல்லா இருக்கு. இப்படியே இருங்க, காட்டுலயே செட்டில் ஆயிருங்க, ஊர் பக்கம் வந்துடாதீங்க. என்ன சோனி இப்படி சொல்லிட்ட?
ஆமால, வேற என்ன, நல்லா கொட்டடிக்கிய. இப்படியே ஊர் ஊரா கொட்டடிச்சுக்கிட்டு போங்களேன், நல்லா இருக்கும்.
உங்க கூட ஒருத்தன் மிஸ் ஆகுறானே, அவன எங்க காணோம்? அவனா திடீர்னு வயித்த கலக்குதுன்னு சொல்லிட்டு ஆத்தங்கர பக்கம் தான் போனான். அந்த சைடு எங்கேயாவது போயிட்டு கழுவிட்டு வருவான். என்ன பூமாரி சீ ஈங்க? எல்லாரும் ஆத்துக்குள்ள அந்த தண்ணிக்குள்ளதான் குளிச்சுட்டு அடக்கிய துணி துவைக்கிய. அவன் அங்கதான் போய் இனிமே கால் கழுவிட்டு வருவான். சை, இனிமே நான் ஆத்து தண்ணிக்குள்ள இறங்கவே மாட்டேன்பா. என்ன பாப்பு மாதிரி இப்படி சொல்லிட்டா? நான்லாம் எத்தனை தடவை போயிட்டு அங்கதான் கால் கழுவி இருக்கேன் தெரியுமா? வீடு வரைக்கும் வரணும்னா என்ன சும்மா அப்படியேவா வர முடியும்? அதனால காலை கடனால முடிச்சிட்டு அப்படியே கழுவிட்டு அப்படியே வீட்டுக்கு வரதுதான் நாங்கள் வரலாம். சீ, பியாதியில போகணும்டா, ஆத்த நார் அடிச்சிட்டீலோ? இதெல்லாம் காலங்காலமா நடக்குதுதான், என்னமோ இப்பதான் தெரிய மாதிரி மினுக்குவா. போடி ஏல, வாடி போடின்னா பல்ல உடைச்சிருவேன் பாத்துக்க. சரி சரி, இடத்த காலி பண்ணுங்க, நாங்க அடுத்து மீனை சுட்டுட்டு சாப்பிட போறோம். வேற நீங்க நின்னு பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எங்களுக்கு வயித்து வலிக்கும். இல்ல, மீன்லாம் சுட்டுட்டீங்களோ? ஆமா, எங்காலும் ஒரு ரவுண்டு மீனை சுட்டு எடுத்துட்டான். அடுத்து மீனை சுட்டு எடுத்து நாங்க சாப்பிடுவோம். நீங்க இடத்த காலி பண்ணுங்க. இல்ல இல்ல சதீஷ், எங்களுக்கும் கொஞ்சம் தாங்கல, நாக்கு ஊறுது. இப்பதான் எவ்வளவு ஒருத்தி ஆத்தங்கரையில கால் கழுவியதுக்கு சீ சீன்னாலுவே, இப்ப மீன் கேட்காளுவே. அந்த தண்ணியில தான் அந்த மீனும் கடந்துச்சு. பாத்துக்கங்க, மீன் வேணுமா வேண்டாமா? ஏம்மா, எனக்கெல்லாம் மீன் வேண்டாப்பா.
இந்த தடவை கண்டிப்பா நம்ம அடிச்சிடலாம். நான் கமத்திட்டேன்ல சதீஷ், எனக்கு ஒன்றும் சேர்ற மாதிரி இல்லை, அதனால கமத்திட்டேன். கமத்திட்டியா? நல்லது, சந்தோஷம். அப்ப நான் இந்த முறை அடிச்சிருவேன்.
இல்ல உங்க ரெண்டு பேருக்கும் மனசாட்சி இருக்கால, நாங்களும் ரெண்டு பேரும் தோத்துக்கிட்டே இருக்கோமே, எங்களுக்காண்டி ஏதாவது கொஞ்சம் பாவம் பாப்போம்னு பாக்கலால.
<laughs> விளாட்டுன்னு வந்துட்டா பாவம்லாம் பார்க்க முடியாது. சஞ்சனா, நீ இந்த முறை ஜெயிக்கணும்னு தான் நான் கமத்திருக்கேன். கொண்டா உன் சீட்டை காட்டு, நான் உனக்கு சொல்லி தரேன்.
ஆ இப்படி சொல்லி சொல்லி தான் போன ஆட்டத்துல கழுதை விளையாடும் போது என்னை ஏமாத்தி ஏமாத்தி என்னைய கழுதையாக்குனிய. நான் உங்களை நம்பவே மாட்டேனே.
சரி சரி, இனிமே உன்னை ஏமாத்த மாட்டேன். ரம்மி தானே, ரம்மி உனக்கு நான் சூப்பரா சேர்த்து தரேன் பாரு.
ஒன்றும் தேவையில்ல, நானே பாத்துக்கிடுறேன். இல்ல ரெண்டு பேரும் எங்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கியே, என்னமோ ஒரு ஃப்ராட் வேலை பண்ணி பண்ணி நீங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்கியே.
<laughs> யாரு ஃப்ராட் வேலை பண்ணது? நாங்களா?
ஆமா நீங்க எல்லாம் தான்.
சரி சரி, நேர்மையா விளையாடினாலும் நீங்க இப்படிதான் சொல்லுவீங்க. வேணும்னா என் சீட்டை நீ வச்சுக்க, உன் சீட்டை எனக்கு கொடு, வேணா பார்ப்போம். அந்த சீட்டு வந்தாலும் நான் அடிப்பேன், பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம். இந்தாங்க என் சீட்டை நீங்க பிடிங்க, உங்க சீட்டை நான் வச்சுக்கிட்டேன்.
ஆ அந்த அப்படி.
யாரை ஏமாத்த பாக்கி எந்தாங்க.
சஞ்சனா, உன் சீட்டையும் கொடு, நம்ம ரெண்டு பேரும் மாத்திக்கலாம்.
வேண்டாப்பா, ஜெயிச்சாலும் தோத்தாலும் நானே பாத்துக்கிட்டேன்.
இல்ல, அந்த முறை நான் உன்னையும் ஜெயிக்க வைக்கேன்.
உங்களாலே அந்த சீட்டில் விளையாட முடியாதுன்னு தானே நீங்க கவுத்திட்டியே. அந்த சீட்டை இப்போ எனக்கு தந்து என்னையும் மறுபடியும் கழுதையாக்க பாக்குறியா, அப்படிதானே?
இது கழுதை இல்ல சஞ்சு, இது ரம்மி.
மூஞ்சி போங்க, என்னைய சும்மா ஏமாத்தி ஏமாத்தி கழுதையாக்காதீங்க என்ன.
<laughs> தோத்துட்டேன்னா என்ன தெரியுமா, மறுபடியும் கழுது விளையாடும் போது எப்படி காத்துல ரெண்டையும் கை வச்சுக்கிட்டு தோப்பங்கரணம் போட்டியோ, நான் கழுதை நான் கழுதைன்னு தோப்பங்கரணம் போட்டியோ, அதே மாதிரி ரம்மி அடிக்கலனாலும் அந்த மூணு பேருமே நான் கழுதை நான் கழுதைன்னு சொல்லி மறுபடியும் தோப்பங்கரணம் போடணும்.
ஆ அதெல்லாம் கிடையாது, அது கழுதையில மட்டும்தான் ரூல்ஸ். ரம்மி அடிக்க அடிக்கைகளுக்கு மட்டும் பாயிண்ட் வேணா, பாயிண்ட் வேணா எழுதுவோம்.
பாயிண்ட்லாம் எழுதுனா நீங்க ரெண்டு பேரும் மூணாவது ஆட்டத்திலே வெளியே ஓடிடுவீங்க.
இரநூத்தம்பது தான் பாயிண்டா?
ஆமா, மூணு ஆட்டம் தான். நீங்க அவ்வளோ அவ்வளவும் எண்பதாக தான் இருக்கும், அந்தாலும் வெளியே போக வேண்டியது தான். அப்படியே மூணு ஆட்டத்துல வெளியே போக கூடாதுன்னா அவ்வளோத்துக்கும் விளையாடாம விளையாடாம கவுத்திட்டு தான் உட்கார்ந்துருக்கணும். இருபது இருபதுன்னு.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்க பாத்துக்கிடுவோம்.
மாப்பிள்ள பாயிண்ட்லாம் வேண்டாம், நம்ம சும்மா விளையாடுவோம். சரி, ஆரம்பிக்கலாமா சஞ்சனா?
அதான் நீங்க கமத்தியாச்சுல, என்ன என்ன ஆரம்பிக்காது, தூரம் வாங்க, நாங்க மூணு பேர் தான் விளையாட போறோம். நீங்க இப்ப இந்த ஆட்டத்திலே கிடையாது, சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருங்க.
சரி கொண்டா, நான் உனக்கு சொல்லி தரேன்.
தூர போங்க, பக்கத்துல வந்து என்ன அடி வாங்குவீங்க.
சஞ்சு, நான் உனக்கு சொல்லி தரேன்.
ஒன்னும் தேவையில்ல, தூர போங்க. நீங்க என்கிட்ட பார்த்து பார்த்து நான் அவங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. உங்களெல்லாம் நான் நம்ப மாட்டேன்.
சரி லூசு, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன்.
நான் நம்ப மாட்டேன், தூர போங்க.
மாப்பிள்ள விடு, அவளே விளையாடட்டும்.
எனக்கு எல்லாமே சரணத்தான் ஜாயின் பண்ணி வச்சிருக்காங்க. நான் அப்போ அந்த தடவை அடிச்சிருவேன் போல இருக்கே.
சஞ்சய் தானே நம்ப மாட்டேங்க பத்தியா? போ போ, இருக்கட்டும், பாத்துக்கிடியே.
பாருங்க பாருங்க, முத தூர போங்க நீங்க.
Great insert for me.
சரி, யாரதை எடுத்து எடுத்துட்டு போடணும்? சரண் நீ தானே?
ஆமா ஆமா, நான் தான் நான் தான்.
என்ன சரண்யா, உன் ஆசை நிறைவேறிச்சா? ஆமா சஞ்சனா, உங்க அண்ணா ரம்மி எல்லாம் சேர்த்து எனக்கு அப்படியே நல்ல சீட்டா இருந்ததுன்னு தந்திருக்காங்க தெரியுமா? இந்த தடவை கண்டிப்பா நான் தான் அடிப்பேன். ஏ கள்ளி, சொல்லவே இல்லை பத்தியா? உனக்கு சீட்டாட்டத்துல லக்கு தான் போ.
ஏ சரண்யா, நான் போட்டுட்டேன், நீ தான் எடுத்து கமத்து.
ஆ சரி.
என்ன அடியா? ஆமா, சரண்யா கமத்திட்டா.
என்ன ஆட்டம் ஆரம்பிக்கிறதுக்குள்ள முடிஞ்சிருச்சு.
ஆமா, சரண் என்கிட்ட இருந்து சீட்டு மாத்தினாங்கல்ல, ஃபுல்லாவே சேர்த்தே வச்சிருந்தாங்க. அதனால தான் எனக்கு ஈஸியாயிருச்சு.
அப்ப சரணு தான் அடின்னு சொல்லு, நீ இல்ல. அவன் கார்டை தான் மாத்தி தந்திருக்கான், அவனோட கார்டு தானே அது. அப்ப அவன் தான் வின்னர் இந்த ரவுண்டுல.
ஐயா அதெல்லாம் ஒத்துக்கிட முடியாது. சரண்யா கையில இருக்கும்போது தானே சீட்டு அடிச்சிருக்கா, அவ தான் வின்னர்.
சரி சரி, அதை விடுங்க. சீட்டு அத்து யார் குலைக்கணும்? குலைச்சு போடுங்க. வேற யாரு? சஞ்சனா தான். போன ரவுண்டு நான் தான் போட்டேன்.
ஐயோ இப்போ குலைக்கணுமா? என் கையில இருந்து அவ்வளோ வலிக்கிட்டு வலிக்கிட்டு கீழே உள்ள எனக்கு குலைக்கே வராது. யாராவது குலைங்களாம். சஞ்சனா ப்ளீஸ், நான் எனக்காக குலைச்சிதாங்களா? நீங்க தான் அழகா குலைப்பிய.
ஆ, இதுக்கு மட்டும் சஞ்சனா வேணாம் என்ன? சஞ்சய் அத்தான்னு கூப்பிட்டுறாத, நான் குலைச்சு தர மாட்டேன். நீ சஞ்சய் அத்தான்னு கூப்பிட்டு நான் குலைச்சு தரேன்.
அடே இந்த பஞ்சாயத்து இன்னும் முடியலையாடா.
பாரு, அவ ஒரு கையாவது சொல்றாளான்னு.
சரி சஞ்சய் அத்தா, எனக்கு சீட்டு கட்ட குலைச்சி தாரீங்களா?
ஆ சரி, எடுத்துதான். எதுக்கு திரும்ப இப்ப களைச்சு தரேன்னு? சரண்யாக்கு சரண் ஹெல்ப் பண்றாம்ல, அதே மாதிரி நான் உனக்கு ஹெல்ப் பண்ணலாம் தான்.
ஐயா மூஞ்சி, ஐயா வாயை மூடிட்டு ஒழுங்கா குலைச்சி போடுங்க.
உங்க எல்லார விடையும் நான் தான் பெரியவன், எனக்கு ஒரு மரியாதையே கிடையாது.
டே அப்பா மரியாதையா அப்படி என்ன பண்ணணும் சாருக்கு?
தா கொஞ்சம் இந்த காலை பிடிச்சு விடு பார்ப்போம்.
ஆ ஆசைதான், நல்லா அழகியல. நானும் ஒன்றும் காலை பிடிச்சி விட மாட்டேனே.
நான் உனக்காக சீட்டு குலைச்சு தரேன்ல, எனக்கு கொஞ்சம் இந்த காலை பிடிச்சு விடா, வலிக்குது.
ம் அதுக்கு வேற யாரையாவது பாருங்க.
ஐயா, ரெண்டு பேரும் சண்டை போடாம சீக்கிரமா சீட்டை குலைச்சு போடுங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு ரவுண்டு விளையாடிட்டு போய் சாப்பிட போவோம்.
ஆமா சீக்கிரம் சீக்கிரம். என்ன சின்ன பொண்ணு ஆத்து தண்ணியில குளிக்கலையா?
இவனு அங்கன தான் குண்டி கழுவுவேன் இங்கன தான் குண்டி கழுவுவேன்னு சொன்னதுலே எனக்கு ஆற்று தண்ணியில் கை வைக்க கால் வைக்க கூட தோணலை.
ஆமாப்பா சின்ன பொண்ணு, எனக்கும் தான். எல்லாம் வந்துட்டீங்களா? இவ்வளவு நேரம் எங்களா போனீங்க? நான் இவ்வளவு நேரம் துணியெல்லாம் அலசதுக்காக வருவீன்னு பார்த்தா ஆளையே காணோம். இந்த அங்கனதாமா நின்னா மூஞ்சிக்கு பவுடர் மாதிரி அரைச்சி பூசலாம்னு சொல்லி ஆவாரம் பூ பறிக்க போனோம். அப்படியா? சரி, நான் தான் துணியெல்லாம் அலசி போட்டுட்டேன், காய போட்டுட்டேன். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல அடிக்க வெயிலுக்கு காஞ்சிரும். வந்து ஆத்துல தண்ணியில குளிக்கணும்னா வந்து குளிச்சுக்கிடுங்களா, அப்புறம் காஞ்சதை எடுத்துக்கிட்டு போவோம். ஐயோ அம்மா, நானும் ஆத்து தண்ணியில குளிக்கலப்பா, நீங்கள் வெளியே குளிங்க. ஏழா ஆத்து தண்ணியில குளிக்கேன் குளிக்கேம்பிய, இப்போ என்னென்ன குளிக்காண்டங்கிய? எல்லாம் ஒரு காரணமா தான். பூமாரி இவ்வளவு நேரம் எங்க நின்னா? ஆளை காணோன்னு தேடிக்கிட்டே இருந்தேன். அது ஒண்ணும் இல்லம்மா, சதீஷ்லாம் அந்த பக்கம் கொட்டை அடிச்சுக்கிட்டு மீன் சுட்டு தின்னுக்கிட்டு அலையான் காட்டுவாசிகனங்க. அதான் அவங்கிட்ட தான் நின்னு பேசிட்டு நின்னோம். அவன் எங்கதான் நிக்கானா? அவனை கூப்பிட்டியா இல்லையா? அவனா வர்ற மாதிரி இல்ல, வீட்டுல சாப்பிட மாட்டானா, அதனால இங்கனே ஆத்துக்குள்ளே மீன் சுட்டு தின்னுட்டு இங்கனே காட்டுவாசி மாதிரி கிடக்க போறானா, இனிமே வீட்டுக்கே வர மாட்டானா. அப்படியா? வராண்டான்னு சொல்லு. இப்படிங்கனே காட்டுக்குள்ளேயே கிடக்கட்டும், வீட்டுக்கு வராண்டான். ஒரு பிரயோஜனமும் இல்லாத பையன் என்னத்துக்கு சொல் பேச்சு கேட்காத பையன். எக்க வாங்க, நம்ம போய் எங்க போய் தண்ணியில நல்லா முங்கி குளிச்சுட்டு வருவோம். ஆ வா சரசு.
சீ, இந்த தண்ணியிலேயே அம்மா முங்கி முங்கி குளிக்க போறா. வீட்டுக்கு வந்ததும் நல்ல குடம் தண்ணியில் உப்பு குடம் உப்பு தண்ணியாவது ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வந்து அவ தலைவலியே ஊற்றிடணும். ஆமாவே. இவ சோனி, நான் சொட்டுக்கு தகவல் தாரே நல்லவ தாவே. ம், தரமண்டை.
இந்தா சந்தியா, இதை சாப்பிடு, இது சூப்பரா இருக்கும். இந்தா என்கிட்ட நல்லா பழுத்த மஞ்சள் கலரா இருக்கு, பழுத்த பச்சை கலர் பழமும் இருக்கு, சூப்பரா இருக்கும்.
பாத்தியாவ, பார்க்கறதுக்கு என்ன அழகா முத்து மாதிரியே இருக்கு.
அம்மா தின்னு பாரு, நல்லா இனிச்சு கிடக்கு. இது புளிக்கே இல்ல.